ச்சே, ரொம்ப லேட் ஆயிடுச்சே. ஐயோ, அம்மா அப்பா வேற என்ன சொல்ல போறாங்களோ.
தம்பி வாங்க உள்ள.
அண்ணி, அம்மா அப்பா தூங்கிட்டாங்களா?
இல்லை தம்பி, இவ்வளோ நேரம் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போதான் டைம் ஆயிட்டுன்னு படுக்க போனாங்க.
அண்ணி, ரொம்ப டயர்டா இருக்கு, ஒரு காஃபி போட்டு தரீங்களா?
ம் சரி தம்பி. இவ்வளோ நேரம் எங்கே சுற்றிட்டு வர வினோத்?
வெளியே போயிருந்தேம்மா.
இப்படிதான் உங்க அண்ணனும் வெளியே போயிட்டு வரேன் வெளியே போயிட்டு வரேன்னு உங்க அண்ணியை லவ் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸோட தாம்மா வெளியே இருந்தேன். நீங்களே தேவையில்லாததெல்லாம் கற்பனை பண்ணாதீங்கம்மா.
சரி சாப்பிட்டியா?
ஆமாம்மா, ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டேன்.
வெளியே அடிக்கடி சாப்பிடாதடா, உனக்காக நாங்கள் இங்கே சாப்பாடு பொங்கி வச்சிருக்கோம், நீ வெளியே சாப்பிட்டு வந்தேங்க.
டெய்லி ஆமா சாப்பிட்றேன், என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றேன்.
இந்தாங்க தம்பி காஃபி. வெளியே சாப்பிட்டேங்க, பிறவி ஏன் காஃபி கேட்டிருக்க?
கொஞ்சம் டயர்டா இருந்துச்சுமா, அதான் காஃபி கேட்டேன்.
சரி காஃபி குடிச்சிட்டு போய் பாடு.
ம் சரிம்மா. என்னடா போய் பாத்தியா? ஆமாண்ணே, ஆனால் ஊருக்குள்ளே போகலை. ஏன்னா எனக்கே அது சரியா படலை, அதனால நாங்கள் வந்துட்டோண்ணே. நல்லதா போச்சு, தெரியாம கூட போயிடாதடா. சரி, நான் தூங்க போறேன், நீயும் காஃபி குடிச்சிட்டு போய் படு. சரிண்ணே.
என்ன தம்பி இங்கே படுத்துட்டீங்க? ரூம்ல போய் தூங்குங்க.
அண்ணி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன தம்பி சொல்லுங்க.
எனக்கு அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அண்ணி, அதனால ஏதாவது ஐடியா சொல்லுங்க அண்ணி.
ம் ஐடியாவா? சரி, அவ எந்த காலேஜில் படிக்கான்னு தெரியுமா தம்பி?
ம் தெரியாது அண்ணி.
அவ பின்னாடியே சுத்துனீங்களே, அவ காலேஜை கூட கேட்கலையா?
இல்ல அண்ணி.
ம் சரி, அவ ஃபோன் நம்பராவது கேட்டிங்களா?
ஐயோ அண்ணி, அவ பேரையே அவங்க அம்மா கூப்பிடும்போது தான் கேட்டேன்.
சுத்தம், அவ பேரை கூட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலையா?
இல்ல அண்ணி.
சரி போய் தூங்குங்க, நாளைக்கு சொல்றேன்.
ஐயோ அண்ணி அண்ணி இப்பவுமே சொல்லுங்க அண்ணி.
ஐயோ குழந்தனாரே, நான் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்றேன்? ஐடியா வந்தா சொல்ல மாட்டேனா? நாளைக்கு ஏதாவது ஐடியா பண்ணி கண்டிப்பா சொல்றேன்.
சரி அண்ணி. அப்படியுமே அவன் நினைப்பா இருக்கு, கண்டிப்பா தூங்க போறது இல்ல.
தங்கச்சியும் அவங்க மாமியாரையும் சமாதானப்படுத்தி நல்ல முறையில் அனுப்பி வச்சாச்சு.
ஆமாமா.
அவன் மேல தப்ப வச்சுக்கிட்டு எப்படி பேசுதா பத்தியா?
ஆமாமா, அவ பேசின பேச்சுக்கு எனக்கே கோவம் வந்துச்சு. நீ பேசுறியன்னு தான் நானும் அமைதியா இருந்தேன். மாப்பிள்ளெல்லாம் பாவமானா.
ஆமையா, அவளை இப்படி வளர்த்துட்டேனே நினைச்சு எனக்கு சங்கடமா இருக்கு பாத்துக்க. ஒரு சோறு கூட பொங்கி கொடுக்க தெரியாம வளர்த்துட்டேனே நினைச்சு எனக்கு கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் நினைச்சு நீங்க கஷ்டப்படாதீங்கம்மா. எல்லாரும் என்ன சோறு பொங்க தெரிஞ்சுட்டாமா கல்யாணம் பண்றாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களா கத்துக்க கூடியதுதான். இவா அவ மாமியார் பொங்கி பொங்கி தாராங்களேன்னு கத்துக்காமையே இருந்துட்டா.
சரி சரி கத்துக்குவா.
கத்துக்கிட்டு நல்ல முறையில குடும்பம் நடத்தினா சரிதான்.
சரியா, கல்யாண வேலையை பார்க்கணும். கல்யாணத்துக்கு ரொம்ப நாள் இல்லை, வேலையெல்லாம் பார்க்கணும். நிறைய வேலை இருக்கு. பத்திரிக்கை அடிக்க வேண்டியிருக்கு, ஆளுக்கு வந்து சொல்லணும், கொண்டு போய் கொடுக்கணும். காசு காணுமாயா கல்யாண செலவுக்கு?
எவ்வளோமா ஆகும்?
குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகுங்கய்யா. அவ்வளோ காசு இருக்குமா நம்மகிட்ட?
அவ்வளோ இருக்காதேம்மா நம்ம கிட்ட.
ஏதாவது ஏற்பாடு பண்ணணுமையா? ஏதாவது லோன் எடுக்க முடியுமாயா?
லோனாமா? ம் சரிம்மா, நான் கேட்டு பாக்குறேன்.
முதல்ல பத்திரிக்கை அடிக்க கொடுக்கணும்யா, லேட் ஆகும்.
சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஐயோ, தூக்கமே வர மாட்டேங்குதே, அவன் நினைப்பாவே இருக்கே. அண்ணி வேற ஐடியா நாளை காலையில தான் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் தாக்கு பிடிக்காதே. ஷே, என்ன நம்ம மைண்ட்ல ஐடியா வரவே மாட்டேங்குது. ஆ, ஐடியா வந்துட்டு. காலையிலே எந்திரிச்சு போய் என் ஆளோட காலேஜை முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்பதான் அவளை வந்து சந்திக்க முடியும். ஏன்னா ஊருக்குள்ள எல்லாம் போனா அது ஆபத்து. இப்போ மணி என்ன ஆகுது? ஐயோ, இன்னும் ஒரு மணி தான் ஆகுதா? சரி சரி, ஏழு மணிக்கு அம்மா அப்பா எந்திரிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி எந்திரிச்சு நம்ம போயிடணும். இல்லைன்னா அம்மா அப்பா ரொம்ப கொஸ்டின் பண்ணுவாங்க, எங்க போற என்ன யாதுன்னு. தேவதை, I am coming. நாளை காலையில மீட் பண்ணலாம். அது வரை கொஞ்சம் தூங்க விடுடி. ஐயோ, நீ படுத்துற பாடி என்னால தாங்க முடியலடி. மனசுக்குள்ள வந்தாலும் வந்த இனி பாடா படுத்துறடி. என் தேவதையை நினைக்கும் போதே உள்ளெல்லாம் சில்லுன்னு இருக்கு, ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி. நம்ம இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்ல அவ பின்னாடியே சுத்தி இருக்கோம். கொஞ்சம் கூடவா அவ நம்ம ஞாபகம் இல்லாம இருப்பா? கண்டிப்பா ஞாபகப்படுத்திருப்பா. நல்ல விதத்துல இல்லைன்னாலும் நம்ம பின்னாடியே ஒருத்தன் சுத்தி தொல்லை பண்றானேன்னு கூட ஞாபகப்படுத்திருக்கலாம். அதுவே போதும் எனக்கு. யாருக்கு தெரியும், ஞாபகப்படுத்துறாலோ இல்ல அவ கனவுல நான் இருக்கணும். ஏன்னா நான் கூட நிறைய ரீல்ஸ்ல எல்லாம் பாத்திருக்கேன், அடுத்தவங்க கனவுல இருந்தாதான் நம்ம அங்க தூங்காம இருப்போம்னு. ஒருவேளை அது உண்மையா கூட இருக்கலாம். எது எப்படியோ நமக்கு ஜாலியா இருக்கு. என் தேவதை இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா? திவ்யா,
பொறுக்கி பொறுக்கி அண்ணனோட நிச்சயதார்த்தத்தை நல்லாவே அட்டன் பண்ண விடல, பின்னாடியே சுத்தி தொல்லை பண்ணிட்டான். இன்னைக்கு ஃபுல்லாவே நான் மூஞ்ச உருன்னே தான் வச்சிருந்தேன். ஷீ, போட்டோக்கு நல்லாவே வந்திருக்காது. சரி, ஆனா இப்போ நான் ஏன் அவனை பத்தி யோசிக்கிறேன்? ஏடி என்ன புக்கை திறந்து வச்சுட்டு என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க? ஒண்ணும் இல்லம்மா. சரிடி, காலையில காலேஜுக்கு போனோம்ல, போய் படுப்போம். ம் சரிம்மா. குட்டி அதுக்குள்ள தூங்கிட்டாளா? ம், என் போன் எங்க? ஓ, மேடம் தான் கையில வச்சுட்டு தூங்குறாங்களோ.
ஐயோ திவ்யா வந்துட்டா. ஓ, இதுதான் நம்ம ஆள் படிக்கிற காலேஜா? சரி சரி.
தம்பி எங்க போயிட்டாரு காலையில அதுவும்? சரி, போன் பண்ணி கேட்போம் எங்க போயிருக்காருன்னு.
என்னடி காஃபி ரிட்டர்ன் கொண்டு வர?
தம்பி ரூம்ல இல்லங்க, அதான் ரிட்டர்ன் கொண்டு வந்தேன். என்னங்க என்னோட போனை பாத்தீங்களா? தம்பி போன் அடிச்சு கேட்கணும் எங்க இருக்காருன்னு.
நான் பார்க்கல ரம்யா, இரு என்னோட போன் தரேன்.
ஆ கொடுங்க.
தம்பி, காலையிலேயே எந்திரிச்சு எங்க போயிட்டீங்க?
அண்ணி, அவ காலேஜை கண்டுபிடிக்கணும்னு வந்துட்டேன் அண்ணி.
ஓ அப்படியா, கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆ கண்டுபிடிச்சிட்டேன் அண்ணி. பஸ்ஸை விட்டு இறங்கி இப்போதான் அண்ணி அவ காலேஜுக்குள்ள போறா.
ம் சரி தம்பி, உங்களை திவ்யா பார்த்தாளா?
இல்ல அண்ணி, நான் தூரமாவே தான் நிக்கிறேன்.
சரி கொழுந்தனாரே, வேலைக்கு போலையா இன்னைக்கு?
இல்ல அண்ணி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் லீவ் கேட்டிருக்கேன்.
கொழுந்தனாரே, காதல் முக்கியம்தான், ஆனா வேலை அதை விட ரொம்ப முக்கியம், புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது அண்ணி.
என்னங்க, என்னங்க உங்க போன்? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு?
வினோத்தை நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு ரம்யா.
ஏங்க ஏன் கவலைப்படுறீங்க?
எனக்கு என்னமோ வினோத் அந்த பொண்ணை கண்மூடித்தனமா காதலிக்கிறான்னு தோணுது.
என்னங்க, நேத்து தானங்க பாத்திருக்காரு, அதனால அவருக்கு அந்த ஃபீலிங் இருக்குமா இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் போனா தன்னால சரியாயிருங்க. நீங்க ரொம்ப மனசு போட்டு குழப்பிக்காதீங்க.
ம் சரி ரம்யா.
இப்படி இருக்காதீங்க, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
இப்போ ஓகேவா பொண்டாட்டி?
<laughs> ஓகேங்க.
உண்மையிலே ரம்யா, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் D. I love you D.
என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? I love you டூங்க.
நான் கூட என் தம்பியை நினைச்சு கொஞ்சம் குழம்பிட்டேன். ஆனா நீ எவ்வளவு தெளிவா இருக்க பத்தியா? அதான் ரம்யா, என் தம்பி ரொம்ப கொடுத்து வச்சவன் ரம்யா. உன்னை போல ஒரு அண்ணி கிடைக்கிறதுக்கு.
சரிங்க, புகழ்ந்துட்டே இருந்தா போதுமா? எனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டீங்களா?
என்ன வேணும்?
ஒரு வைர நெக்லஸ்.
ஆளை விடுமா சாமி, நான் ஓடிருந்தேன்.
<laughs> என்னங்க சும்மா சொன்னேன். <laughs> போயிட்டாரு. வினோத் தம்பி.
ஹலோ அண்ணி.
ஆ சொல்லுங்க தம்பி.
அண்ணி, நான் எங்கன்னு அப்பா அம்மா கேட்டா சீக்கிரமாவே ஆபீஸ் போயிட்டான்னு சொல்லிருங்க அண்ணி.
காதல் வந்ததும் பொய் சொல்ல சொல்றீங்க. சரி தம்பி, நீங்க சொன்ன மாதிரியே நான் சொல்லிடுறேன். சரி தம்பி, எங்க இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா என்ன?
இல்ல அண்ணி, காலேஜ் பக்கத்துல ஒரு டீ கடை இருந்துச்சு, அங்க இருந்து டீ குடிச்சிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரி, அங்கேயே செட்டில் ஆயிட்டீங்க அப்போ.
சரி அண்ணி, நான் வைக்கிறேன் போனை.
சரி தம்பி. மணி ஏழு ஆகுது, இன்னும் திவ்யா வராங்களே. பஸ்ல வரால முன்ன பின்ன ஆகத்தான் செய்யும். வருவா வருவா. அஞ்சு மணிக்கே காலேஜ் விட்டுரும், ஏழு மணி ஆயிட்டுல, அதான் சொல்லிட்டே இருக்கேன். திவ்யா ஆறு மணிக்கெல்லாம் வந்துருவா. ஆனா இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஏழு மணி ஆகுது, இன்னும் அரக்கானும். லேட் ஆகுதுன்னா ஒரு போன் அடிச்சுமா சொல்லக்கூடாதாவா? சின்ன பிள்ளையா, இதெல்லாம் நம்ம சொல்லியே கொடுக்கணும். இப்பதான் எதுக்கு எடுத்தாலும் போன் போன் தட்டிக்கிட்டே கிடக்காவல.
சரி ராணி, வருவா வருவா, அவ சின்ன பிள்ளையா வந்துருவா, நீ போ வீட்டுக்குள்ள போ.
பொட்ட பிள்ளையில வெளியே அனுப்பி வச்சுட்டு அது எப்போ வரும்னு கெத கெதக்குன்னுட்டே இருக்கு. சரி சரி போறாணி, வீட்டுல போய் வேலையை பாரு. வருவா வருவா, ஏன் புலம்பிட்டாலே? இதை என் பேச்சு உங்களுக்கு புலம்பலா இருக்கு, என்ன செய்ய? நான் பொட்ட பிள்ளையில பெத்துட்டேனே, ஸ்கூலுக்கு பொட்ட பிள்ளையில அனுப்புறதுக்கும் பயமா இருக்கு, காலேஜுக்கு அனுப்புறதுக்கும் பயமா இருக்கு. ஏன்னா வாத்தியாரும் வாத்தியாச்சின்னா நல்லா வியலாவே இருக்க மாட்டேங்க அவளை. அது பிள்ளைகள் மாதிரி ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளையும் நினைக்க வேண்டியதானே. அப்படி அதை நினைக்க மாட்டேங்குதுல, அதுக்கு தானே பயமா இருக்கு. பிள்ளைகள் ரெண்டு ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போயிட்டு வந்தாதான் நிம்மதி.
என்ன திவ்யா வந்துட்டா.
ஏன் திவ்யா இவ்வளவு நேரம்? வர வழியில பஸ் பஞ்சர் ஆயிட்டு அதான் லேட் ஆயிட்டு பாட்டி. சரி உள்ள போ, உங்க அம்மா ஒரே புலம்பமா புலம்பி கிடக்கா போ. ம் சரி பாட்டி. அம்மா ஏன்டி இவ்வளவு நேரம்? அம்மா பஸ் பஞ்சர் ஆயிடுச்சுமா, அதான் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு போன் மட்டும் பண்ணி சொல்லக்கூடாது? நான் உனக்கு போன் பண்ணேம்மா, ஆனா நாட் ரீச்சபிள்னு வந்துச்சா, அதான் அப்பாவுக்கு போன் பண்ணி சொன்னேம்மா. என்னது உங்க அப்பா கிட்ட சொன்னியா? அவர் எப்ப வந்து சொல்லுவாரு? நீ அவருக்கு போன் அடிச்சு சொன்னேங்க. எப்பவும் ஆறு மணிக்கு வர புள்ள இன்னும் வரலையேன்னு நான் பதறிக்கிட்டு இருக்கேன், நீ உங்க அப்பாவுக்கு போன் அடிச்சு சொன்னேங்க. பாட்டி தாத்தாவுக்காவது போன் பண்ணி சொல்லிருக்கலாம்லாட்டி. அதான் இப்ப பேருவோமேன்னு நினைச்சேம்மா. நான் என்ன சின்ன பிள்ளையம்மா, இன்னும் என்ன நினைச்சு பயந்துகிட்டே இருக்க? ஏட்டி நீ சின்ன பிள்ளை இல்லைன்னு எனக்கும் தெரியும், ஆனா இந்த ஊர் உலகத்தை நினைச்சுதான் பயப்பட வேண்டியிருக்கு. அதுக்கு தாண்டி சொல்றேன், பொட்ட பிள்ளைல படிக்க வைக்க வேண்டான்னு. உங்க அப்பா எங்க கேட்காரு? ஏம்மா அப்படி சொல்லுதீங்க? என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஏன்டி அப்படி சொல்ற? என் தங்கம் நான் உன்னை நம்பாமையாட்டி இருக்கேன். நீ வர லேட் ஆயிட்டுன்னு உடனே அம்மா பயந்துட்டேம்மா. எனக்கு போன் அடிச்சேன்னு சொன்னேன், என் போன் எங்க வச்சேன்னு எனக்கு தெரியலையேடா. இரு நான் பாக்குறேன். அழாதடா என் தங்கம். ஏட்டி போனை நீதான் வச்சிருக்கியா? அக்கா போன் பண்ணிருக்கா, நாட் ரீச்சபிள்னு வந்திருக்கு.
அம்மா, நான் கேம் விளையாடிட்டு இருக்கும்போது அடிக்கடி மெசேஜ் வந்துட்டே இருந்துச்சா, அதாம்மா நான் ஃபிளைட் மோட்ல போட்டுட்டேன்.
அக்கா எனக்கு போன் பண்ணலையேன்னு நான் அவளை ஏசிக்கிட்டு இருக்கேன், நீ இங்க இருந்து கேம் விளையாண்டுட்டு இருந்திருக்க, அதுவும் பிளைட் மோட்ல போட்டு. போனை குடிக்கீங்க. ஆத்திர அவசரத்துக்காக கால் பண்றதுக்காக போன் வச்சிருந்தா நீ அதுல இருந்து கேம் விளையாண்டுட்டு இருக்க. இந்த போன்ல கைய வைய உன் என்ன செய்தம் பாரு.
எனக்கு என்னமா தெரியும் அக்கா இதுல ஃபோன் பண்ணுவானே. சாரிம்மா.
போனை ஓயாம பார்த்தது போதும், புக் எடுத்து படி. அழாத குட்டி.
அக்கா சாரிக்கா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல குட்டி, நீ அழாத.
சரிக்கா.